வணக்கம், MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 20 டிசம்பர் 2024 உங்களுக்காக. இன்றைய சேனல் வானிலை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நன்கு அமைந்த இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னைக்கு மிக அருகில், அதாவது சென்னை லாட்டிடியூடுக்கு அருகில் அது சற்று மேலெழும்பி அதாவது தமிழகத்தை விட்டு விலகி சென்றிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு கிளியர் தெரியுது. அதே நேரத்தில் இதன் காரணமாக காற்றின் வெளிப்புற சுற்று குவிதல் காரணமாக தெற்கு ஆந்திர பகுதிகளில் இந்த இது ஸ்ரீஹரிகோட்டா இந்த மாதிரியான பகுதிகள், புலிக்காட், நார்த் சென்னையில் வட சென்னை பகுதிகள் சில பகுதிகளில், இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் சில பகுதிகள், நாகை மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மழை பதிவாக்கி வருகிறது. இது காற்று குவிதல் காரணமாக ஏற்படக்கூடிய நிகழ்வு. இதுக்கு இப்போ மேற்கத்திய கலக்கமும் வந்தாச்சு. மேற்கத்திய கலக்கம் இந்த சிஸ்டமை கைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இனி இந்த சிஸ்டம் தெற்காந்திராவை ஒட்டி சென்று அது பிறகு வடகிழக்கு திசையில் நகரும். அது ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேற்று வானிலையிலே நம்ம விவரமாக சொல்லியிருப்பேன். இந்த பசிபிக் ரிட்ஜானது அதை வடமேற்கு திசையில் நகர்த்தும். அதே நேரத்தில் இந்த மேற்கத்திய கலக்கம் இந்த சிஸ்டமை அப்படியே கையோடு எடுத்துட்டு அந்த வடகிழக்கு திசைக்கு நகர்த்தும். ஸோ இந்த வாப்ளிங் இந்த காரணத்தினால்தான் நேற்று சற்று இந்த சலனமானது தமிழக கடற்கரையிலே ரொம்ப நேரம் நகராமல் அங்கும் இங்குமா கோலம் போட்டுக்கிட்டு இருந்தது. இந்த சிஸ்டம் இப்படி இந்த இதில் ஃபுல் கைடன்ஸ் அந்த மேற்கத்திய கலக்கத்தோடு இணைந்த பிறகு இதனுடைய கைடன்ஸில் மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு, நகர ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இந்த மேற்கத்திய கலக்கம் இந்த 588ன்னு சொல்லி காட்டுறது இந்த லெவலில் அது கீழே இறங்கி இந்த சிஸ்டம்க்கு அழகாக தூக்கிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து இந்த செயற்கைக்கோள் புகைப்படத்தை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இந்த சிஸ்டமானது முழுவதுமாக நகர்ந்து செல்கிறது அப்படிங்கிறத காட்டும். இந்த மழை மேகங்களையும் அது எந்த அளவுக்கு இந்த சிரஸ் கிளவுட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த தெற்காந்திர பகுதிகளில் தான் இன்று முதல் மழையானது அதிகமாக இருக்கும். புவனேஸ்வர், ஒடிசா, மேற்கு வங்கம் இந்த பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தமிழகத்திலும் சில பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கெங்கன்றதை பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரம் பொறுத்தவரையிலையும் தெற்கு ஆந்திரா, ஒடிசா இந்த பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் நெல்லூர், சென்னையை ஒட்டிய தெற்காந்திர பகுதிகள், கும்மிடிப்பூண்டி, ஸ்ரீ சிட்டி, தடா, அப்புறம் அந்த கீழே கத்திவாக்கம், திருவொற்றியூர் இந்த பகுதிகளில் இன்றும் ஒரு நாள் மிதமான மழைக்கு அல்லது கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறமா இன்று பிற்பகலுக்கு பிறகாக இந்த மழையானது முற்றிலும் தமிழகத்தில் குறைஞ்சிரும். உட்புற பகுதிகளில் காற்று குவிதல், குறிப்பாக வட தமிழகத்தில் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம் கீழே டெல்டாவில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் சில பகுதிகள், அதுக்கப்புறம் காரைக்காலில் மழையானது இன்று மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு. தென் தமிழகத்திலையும் இந்த காற்று குவிதல் காரணமாக விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி இந்த பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழை நேற்று பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இன்றும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். தெற்கு கேரளாவில் கொல்லம் மாவட்டத்தில் ஒரு மிதமான மழையும் மற்ற ஏனைய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையாகவும் இருக்க வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்புறம் உள்புற மாவட்டங்களில் தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் கீழே இந்த பக்கம் நாகை, திருவாரூர் மாவட்டம், தஞ்சை, அப்புறம் கீழே தென் தமிழகத்தில் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளிலையும் இன்று ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைய அடுத்த 24 மணி நேரத்திற்கான வானிலை புதுப்பிப்பு உங்களுக்காக. அதுக்கப்புறமா இந்த சலனம் முழுவதுமாக அதோடைய லைஃப் சைக்கிளை கடல்லையே முடிக்கும். இதை முடித்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு மீண்டும் கிழக்கு திசை காற்று காரணமாக அடுத்த சுற்று மழையானதும் காத்திருக்கிறது. அதை பற்றின விவரங்கள் மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷின் Rainman Studio, MAS ரெயின்மேனின் இனிய வணக்கங்கள். Bye, see you, have a nice day.